நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு ஆடி அமாவாசை பற்றி பார்க்க இருக்கோம். அமாவாசைகள்லேயே மிகவும் பெரிய அமாவாசை இந்த ஆடி அமாவாசை. பித்ருக்கள், அதாவது நமது குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள், குடும்ப நபர்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில நாட்கள்ல அவங்களுக்கு அனுமதி வழங்கப்படும். அந்த மாதிரியான நாட்கள்ல மிகவும் முக்கியமான நாள் ஆடி அமாவாசை. மரணம்ங்கிறது பல வகையான மரணங்கள் இருக்கு. ஒவ்வொரு மரணத்திற்கும் ஒவ்வொரு விதமான விதிமுறைகள். அதிலும் குறிப்பா நம்ம சொல்லணும்னா அகால மரணம் அடைஞ்சவங்க, அடைப்புல இறந்தவங்க அப்படின்னு ஒரு சில மரணங்கள்ல இறந்தவங்களுக்கு பூமிக்கு அவங்க நினைச்ச நேரத்துக்கு வந்து அவங்களுடைய உறவுகளை பார்க்க முடியாது. ஆனா இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல எந்த விதமான மரணம் அடைந்தவர்களாக இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல அவங்களுடைய குடும்ப நபர்களை வந்து பாக்குறதுக்கு அவங்களுக்கு அனுமதி அளிக்கப்படும். அப்படி வரும் ஆத்மாக்களுக்கு தேவைப்படுகின்ற அவங்களுக்கு பிடித்த உணவுகளை அன்று படைத்து வழிபடும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆத்மா சாந்தி அடையாம அகால மரணம், அதாவது சிறு வயதிலேயே குறைந்த வயதிலேயே ஆத்ம சாந்தி அடையாம இறந்தவர்கள் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு ஆத்ம சாந்தி poojai செஞ்சாங்கன்னா அவங்களுடைய ஆத்ம சாந்தி அடையும். ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை நினைச்சு, பித்ருக்களை நினைச்சு அவர்களுக்கு பிடித்த உணவை அன்று படைத்து, முக்கியமா அன்று ஒருத்தருக்கு நீங்க தானம் செஞ்சீங்கன்னா அதன் புண்ணியம் உங்களுடைய வம்சத்தையே வாழ வைக்கும். நீர்நிலைகள்ல thithi, சிராத்தம் போன்றவை நம்ம அன்னைக்கு பண்ணும் பொழுது மற்ற நாட்கள்ல மற்ற நட்சத்திரங்கள்ல தவற விட்டவர்கள் கூட இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு thithi கொடுத்தால் சிறந்த பலனை அடையலாம். ஒருவேளை அன்னைக்கு உங்களுக்கு அன்னதானம் செய்ய முடியலைனா கூட பசுமாட்டிற்கு உணவளிக்கலாம். பசுமாட்டிற்கு உணவளிப்பது பித்ரு தோஷத்தை நீக்கும். அதனால எந்த நாட்கள்ல நீங்க thithi சிராத்தம் செய்ய முடியாம தவற விட்டு இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய குடும்பத்தில் உங்களது முன்னோர்கள், உங்கள் குடும்பத்தில் இருந்த பித்ருக்களை நினைத்து நீங்க thithi சிராத்தம் போன்றவை நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் நன்மைகள் பிறக்க ஆரம்பிக்கும். நம சிவாய.